நீங்களே வந்து சொல்லுவீங்க, அம்மா எனக்கு இப்போ பரவாயில்லைன்னு சொல்லுவீங்க. சக்கரம் போல் சுழல வச்சிருவார், துன்பத்தை எல்லாம் தூர போக வச்சிருவார். சக்கரை தாழ்வாரே சக்கரை தாழ்வார்.
ம்.
தெரியாதனமாக அந்த வந்து ஒரு மூணு நாள் அமுத்தி தேய்ச்சிட்டேன். அப்பா
ம்.
அந்த ஒன்று வாங்கி வச்சுருக்கான், அது அதுக்கப்புறம் தொடவே மாட்டேன். அதில் பிடிச்ச கைவலி தான். அப்பா எங்கே தான் இவளுக்குன்னு தெரியுமோ அதுகளை வாங்கிட்டு வந்து அப்பா மசி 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 மசி.
வேலைக்கிட்டே வர மாட்டேங்கிறாங்க.
ஆ
வேலைக்கிட்டே வர்றதுக்கு வேலை.
அந்த ஒன்று தேய்க்கிறதுக்கு ஒன்று வாங்கி வச்சுருக்கான்.
ஆ.
அதை அமுத்தி தேய்ச்சதுலேருந்து தான் வலி வந்துட்டு. மசி மசி எதையுமே அமுத்தி செய்ய முடியல. இந்த ஹார்ட்டில் வச்சது
எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டு திரும்பவும் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் சேர்த்துருவாங்க.
இங்கே வந்து கிடக்க எல்லாம். நானும் ஒரு இடத்தில் சீட்டு போட்டேன். என்ன ஐயோ ஆ பாடுதேன். ஆ ரைட் ரைட்டு பாடுதேன். திலகா, நீங்கள் இந்த பணம் வாரதுக்கு கருப்பசாமிகிட்ட ஒரு சீட்டில் என் பணம் அஞ்சு லட்சமும் வந்துடட்டும், உனக்கு நான் மாலை சாத்தி வஸ்திரம் சாத்தி பூசை போடுதேன், நீயே எனக்கு வாங்கித்தான்னு கருப்பசாமிகிட்ட சொல்லி அவர் வாலில் ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்திட்டு உங்கள் கோரிக்கையை ஒரு சீட்டில் எழுதி மடித்து ஒரு இருபது ரூபா நோட்டில் வச்சு அவர் கையில் வச்சுருங்க. கருப்பசாமி கையில் தன்னை போல் பணம் தேடிக்கிட்டு வந்துடும். உங்கள் வீட்டில் அவங்கள்ட்ட கருப்பசாமி கோயில் எங்கே இருக்குன்னு கூட்டு போக சொல்லுங்கள். உங்கள் கோரிக்கையை ப்ர சீட்டில் எழுதுங்க. பணத்தை ஏமாற்றிட்டு போயிட்டாரு, அஞ்சு லட்சம் ரூபா நீ எனக்கு திருப்பி கிடைக்க வை, உனக்கு வேட்டி வஸ்திரம்லாம் சாத்தி பூசை போட்டு மாலை சாத்துதேன் அன்னு எழுதி ஒரு இருபது ரூபா நோட்டில் வச்சு மடித்து கருப்பசாமி கையில் கொடுத்துட்டு வந்துருங்க. அந்த பணம் எப்படின்னாலும் உங்களுக்கு வந்துடும்.
லலிதாம்பிகை என் பேர் லலிதா தாம்மா. அனுசுயா, என்னுடைய பட்டப்பேர் வந்து எங்கள் மாமன் பொண்டாட்டி என்னை லலிதான்னு தான் கூப்பிடுவாங்க. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை. காண கிடையா கதியானவளே, கருத கிடையா கலியானவளே, பூண கிடையா பொலிவானவளே, புனைய கிடையா புதுமை தவளே. நானே திருநாமமும் நின் துதியும் நவிலாதவரை நாடாதவளே, மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ரஞ்சினி நந்தினி அங்கனி பதும ராகவிகாசவியாபினி அம்பா, சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திரகலாதரி ராணி, அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்த சொரூபிணி நித்ய கல்யாணி, மஞ்சுள மேரு சிருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதா. நீங்கள் லலிதா நவரத்ன மாலையை தினமும் விளக்கு முன்ன சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் குறைவே இருக்காது.